ஹாய்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து உண்மையிலேயே நிஜமாலுமே ரொம்ப அருமையான ஒரு வீடியோ தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை குருமா, சரிங்களா? வெஜிடேரியனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நான் வெஜிடேரியனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் போடுற காயில தான் இருக்குது, நீங்கள் போட போகிறது வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா செய்ய போகிறதுன்றத. நான் அதனால வேண்டி நான் இப்போ உங்களுக்கு இதை மட்டும் ஃபர்ஸ்ட் என்னென்ன பண்ணுறோன்றதை மட்டும் சொல்லிடுறேன். ஒரு கடாய் காய வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் கம்மியாகவே விட்டுருக்கலாம், எவ்வளோ ஃபுல்லாக வலிய வலிய எடுத்துட்டு இருக்காங்க. இந்த கடாய் காஞ்சிருக்கும், ஏன்னா இது நல்லா குண்டு கடாய், காயத்துக்கே ரொம்ப லேட் ஆகும். இந்த கடாய் கொஞ்சம் நல்லா காஞ்சிருக்கும். இது கொஞ்சம் இது வரல. என்னன்னா உங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதெல்லாம் வதக்கியே ஆகணும்னு அவசியம் இல்லை. ஆனால் நம்ம லேட்டாக சாப்பிட்ற மாதிரி இருந்தா ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் பண்ணோம்னா, ஏன்னா இது நம்ம தேங்காய் முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டு தான் செய்ய போகிறோம். அதோடு இல்லாமல் புளியெல்லாம் ஊற்றாம அந்த மாதிரி தான் பண்ண போகிறோமா. அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு கல்யாணமோ ஒரு விசேஷமோ ஏதோ வைக்கிறீங்கன்னா லேட் ஆயிரும், முன்ன பின்ன ஆயிரும். நம்ம 6 மணிக்கு ஃபங்க்ஷன் முடியுதுன்னு நினைப்போம், விருந்தாளியெல்லாம் வர்றதுக்கு 12 மணி ஆயிரும், அப்புறம் லேட் ஆயிரும். அந்த மாதிரி நேரத்துல எல்லாம் நீங்க ரொம்ப நேரத்துக்கு வச்சுக்கணும்னு தோணுச்சுன்னா இது எல்லாத்தையுமே வதக்கிக்கோங்க. உடனே சாப்பிடணும், உடனே கொஞ்ச நேரத்துலேயே சாப்பிடுவோம், அது நம்ம அவசரமா இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா நீங்க வதக்கி செய்யும் போது வேற டேஸ்ட் வரும், வதக்காத செய்யும் போது வேற ஒரு டேஸ்ட் வரும், சரிங்களா? இப்ப நம்ம கடாய் காய வச்சுருக்கோம். ஒரு நிறைய தான் சோம்பு எடுத்திருக்கோம், ஏன்னா நிறைய பேருக்கு சமைக்கிறோம், 70 பேர் 80 பேருக்கு மேல சமைக்கிறோம். இப்போ அடுப்பை கம்மியாக வச்சிடலாம். எடுத்துருக்கிற சோம்பு போட்டேன், இது ஒரு 4 ஸ்பூன் இருக்கும். இந்த நேரத்தில் நான் கசகசா போட்டுக்கிறேன். இது ரொம்ப முக்கியம், இந்த கசகசா எண்ணெயில பொரியணும். அதுக்கப்புறம் கொஞ்சமா ஜீரகம் போட்டுக்கிறேன். இதுவும் வந்து 25 கிராம் அளவுக்கு போட்டிருக்கு இது ரெண்டுமே, சரிங்களா? இந்த நேரத்துல இந்த ஒண்ணு நீங்க கசகசாவை எண்ணெயில பொரிக்கணும், அப்படி இல்லைன்னா நீங்க வந்து ஊற வைக்கணும். அப்பதான் அந்த கசகசாவோட வாசம் உங்களுக்கு அதுல நல்லா தெரியும். கருகிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷத்துலயே எடுத்துக்கணும். கருகிறதுக்கு முன்னாடி கருவேப்பிலை கொஞ்சமா போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு 20 பச்சை மிளகாய் அளவுக்கு எடுத்திருக்கோம். சின்ன வெங்காயம் ஒரு அரை கிலோவுக்கு மேல இருக்கு, போட்டுடலாம். முக்கால் கிலோவே இருக்கு.
நம்ம வந்து 200 கிராம் அளவுக்கு முந்திரி எடுத்திருக்கேன். இதையும் இது கூடவே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதை கண்டிப்பாக நீங்கள் வதக்கியே ஆகணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் வறுத்தீங்கன்னா இன்னும் நல்ல டேஸ்ட் நல்லா இருக்கும். அதனால வேண்டி நம்ம இதை வறுத்துக்கிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இந்த பொருளெல்லாம் ரெடியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அரை மணி நேரம் தான் அந்த வேலையே. இது இப்போ நீங்கள் முந்திரி பருப்பு இல்லை அப்படின்னா பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை நீங்கள் அரைக்கும் போதே போட்டுக்கணும். நாங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக எடுத்து வச்சுட்டோம். நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லைன்னா நீங்கள் இஞ்சி பூண்டுமே போட்டுக்கலாம். நீங்கள் ஒரு கை, நான் கரெக்டான அளவு அரை கிலோவுக்கு எவ்வளோ போடணுன்றதை நான் கரெக்டாக ஒரு அளவு நான் வந்து இந்த பெரிய வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன். இது வந்து பெரிய வீடியோவா நிறைய இருக்கா? நீங்கள் அந்த அரை கிலோவுக்கு அளவு எவ்வளோன்றதை நீங்கள் அதுக்கப்புறம் 1 கிலோ போட்டால் 2 கிலோ போட்டால் எவ்வளோ வருன்றதை நீங்களே அப்படியே கால்குலேஷன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ இதை அப்படியே ரெடி பண்ணிட்டோமா? இப்போ இதை பாருங்க, ரொம்பலாம் வதங்க வேணாம். இந்த மாதிரி இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா போதும். இந்த நேரத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த தேங்காய் இதையும் போட்டு நல்லா அப்படியே வதக்கிட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா ஆற விட்டு இதை மிக்சியில் அப்படியே அரைச்சிடலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலை அப்படின்னா நீங்கள் இதில் போட்டிருக்கணும். நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி வச்சிருக்கிறதுனால நான் இதில் அப்படியே இதிலேயே போட்டுக்கிறேன். சரிங்களா? நீங்கள் வந்து பூண்டு இஞ்சி ரெண்டையுமே நீங்கள் அப்படியே நீங்கள் இதில் போட்டு வதக்கிருக்கணும். அவ்வளோ ஒரு நல்ல, நிஜமாலுமே நாங்கள் சொல்கிறேன், அவ்வளோ அருமையாக இருக்கும். கொத்தமல்லி இதையும் சேர்த்து போட்டு அரைச்சிக்கலாம். புதினா இருந்துச்சுன்னா புதினா 2-3 போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி இதை அப்படியே தூக்கிடலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கோம். எண்ணெய் விட்டுருக்கோம். எவ்வளோ எண்ணெய் விட்டுருக்கோம்னா ஒரு கம்மியாக தான் விட்டுருக்கோம், ஒரு 100 அளவுக்கு இருக்கும். காய வச்சுருக்கோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு மட்டும் இதில் நாங்கள் போடலை, அவ்வளோதான். எடுத்து வச்சிருந்த பெரிய வெங்காயம், இது பெரிய வெங்காயம் மட்டும் 3/4 கிலோ அளவுக்கு இருக்குது. இது அப்படியே நம்ம இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் இன்னும் உங்களுக்கு காரமாக வேணும்னு தோணுன்னா நீங்கள் அரை கிலோவுக்கு எடுக்கும்போது ஒரு 3 பச்சை மிளகாய் அரைக்கிறதுக்கும் 2 பச்சை மிளகாய் தாளிக்கிறதுக்கும் அந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா வேற காரம் இதில் நம்ம எதுவுமே போட மாட்டோம். கொஞ்சமாக மல்லித்தழை, கொஞ்சமா இந்த வாசத்துக்காக வேண்டி புதினா கொத்தமல்லி, இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம அந்த அதுலயும் போட்டிருக்கோம், நம்ம அரைக்கிறதுலையும் போட்டிருக்கோம். சரி, சரியா? இப்ப நீங்க நான்வெஜ் பிரியரா, அது சைவ பிரியர்களா இருந்தீங்கன்னா நீங்க அப்படியே ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. என்ன விஷயம்னா இது அவ்வளவுதான். இதுக்கப்புறம் நீங்க வந்து என்ன காய் போடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த காயை நீங்க அப்படியே போட்டு நல்லா அந்த அரைச்சிருக்கோம்ல அந்த கிரேவி, அந்த கிரேவி வந்தோடனே நல்லா அது வெந்து காய் வெந்தோடனே அந்த கிரேவியவும் சேர்ந்து எடுத்து கொட்டி அதுக்கப்புறம் கடைசியா இறக்க போகும்போது கொஞ்சமா லெமன் ஜூஸ் விட்டு இறக்கிக்கோங்க. சரிங்களா? அதாவது சைவ பிரியர்கள் மட்டும். ஏன்னா நான் அடுத்து நான்வெஜ் சேர்க்க போறேன், அதுக்காக வேண்டி நான் இப்பயே சொல்லிடுறேன். சரிங்களா? இப்போ அடுத்து கண்டினியூ பண்ணலாம். வீடியோ வதங்கிடுச்சு. இது இந்த அளவுக்கு வதங்கணும்னு அவசியம் இல்லை. நான் உங்கள்கிட்ட பேசின நேரத்துல இது வதங்கிடுச்சு. ரெண்டு கொஞ்சோண்டு லேசா வதங்கினா கூட போதும்னு வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற சிக்கனை அப்படியே எடுத்து போட்டுடலாம். இது நாங்கள் பெருசு பெருசாக தான் கட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஏன்னா நம்ம வேற ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறோம், ஆசிரமத்துக்கு சாப்பாடு போகுது. அதனால வேண்டி அவங்களுக்கு ஒரு பீஸாவது வரணும்ல, ஒன்று ரெண்டாவது வரணும்ல எடுத்து சாப்பிட்றதுக்கு. அதுக்காக வேண்டி அப்படியே எடுத்து நான் இதில் போட்டுறேன். இந்த சிக்கனை வந்து மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு இது பண்ணியிருக்கோம். அதனால இதுக்கு மஞ்சத்தூள் போட வேண்டியதில்லை. ஏன்னா எடுத்து வச்சிருக்க சிக்கன் அவ்வளவே போட்டோம். இதுல எவ்வளவு போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா 8 கிலோ அளவுக்கு சிக்கன் போட்டிருக்கோம். நல்லா வதங்கட்டும். இப்ப இது வந்து நல்ல சுருள சுருளெல்லாம் வதங்கல, லேசா தான் வதங்கியிருக்கு. ஏன்னா பீஸும் நிறைய இருக்கு. இது அடுப்பு வேற, இந்த மாதிரி அடுப்பு கம்மியா தான் எரியுது. அதனால ரொம்ப சுருள சுருள வதங்கல, லேசா தான் வதங்கியிருக்கு. நீங்க சுருள சுருள வதங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு நல்ல சுருள வதக்கணும்னா நீங்க உங்க இஷ்டம் தான், அதுக்கு தகுந்த மாதிரி வதக்கிக்கலாம். நம்மளுக்கு வந்து இது வரைக்குமே போதும். இப்ப இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த மசாலாவை எடுத்து கொட்ட ஆரம்பிச்சிடலாம். உப்பு போடல இன்னும். நான் வந்து இது ஒரு கைப்பிடி அளவு போடுறேன். சரியா? ஏன்னா நிறைய தான் தேவைப்படும் கண்டிப்பா. அதனால வேண்டி உப்பு மட்டும் எனக்கு கரெக்டாக அந்த ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன்னு உங்களுக்கு சொல்ல தெரியலங்க எனக்கு. என்ன விஷயம், வேற ஒன்றும் இல்லை. நான் எனக்கு குத்து மதிப்பாக போட்டு பழகிடுச்சு, அதனால அதை எனக்கு சொல்ல தெரியல. இது இருக்கு அரைச்சிருக்குது. இப்போ எடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இதை கொட்டிடலாம். அரைக்க அரைக்க கொட்டிடலாம்.
நல்லா இதோட சேர்ந்து இது வேகும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நல்ல ஒரு க்ரீமியாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா ரெடி ஆகிருக்கும். நம்ம அரைச்சி வச்சுருந்த எல்லா தேங்காயவும், ஆற விட்டுருந்த எல்லா தேங்காயும் அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்குவோம். இப்போ இந்த குழம்புக்கு எவ்வளோக்கு தேவையான அளவுக்கு தண்ணி அதை விட்டுருக்கோம். சிக்கன் வேகணும்ல, அதுக்காக. இதில் வந்து இப்போ தான் நீங்கள் யோசிச்சுக்கணும். என்னென்னா, இதுக்கு மேலே நல்லா வெந்தோடனே நீங்கள் வந்து தயிர் இது ஒரு புலாவ் மாதிரி சாப்பிடணும் அப்படின்னா, இல்லை ஒரு க்ரீமியாக வேணும் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த கடையில் ஃப்ரெஷ் க்ரீம் விற்கிதுல்ல, அது போட்டுக்கலாம். முடிக்கும்போது அந்த மாதிரி போட்டிங்கன்னா இந்த நார்த் இந்திய ரெசிபி இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி டேஸ்ட்டு உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். கரெக்டாக அதே ரெசிபி உங்களுக்கு சூப்பராக எங்கேயோ போய் நார்த்தில் சாப்பிட்ட மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்குல்ல அப்படின்னு உங்களுக்கு அருமையாக தெரியும். இப்போ இது கண்டிப்பாக ரொம்ப திக்காக தான் இருக்குது. இது இந்த மாதிரியே இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் வெந்தோன்னா இந்த நீங்கள் புலாவ் இந்த மாதிரிலாம் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா இதே மாதிரியே இது பண்ணிக்கலாம். அப்போ கொஞ்சம் தயிர் வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ நம்ம இது எதுக்காக நம்ம செஞ்சுருக்கோம்னா, இட்லிக்கும் சப்பாத்திக்கும் சேர்ந்த மாதிரி ஒரு தொட்டுக்க அப்படி ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் நம்ம இதில் கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கலாம். தேவைன்னா வேணான்னா போட வேணாம். ஆனால் இந்த மல்லித்தூள் நம்ம ஏன் போடுறோம் அப்படின்னா, நம்ம ரொம்ப நாளாகவே இந்த மாதிரி வந்து ஒரு நம்ம சாப்பாடுனா இப்படி தான் இருக்கணும், எல்லா மசாலாவும் கலந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும்ல. அதுக்காக வேண்டி கொஞ்சமாக நம்ம மல்லித்தூள் போட்டுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதுக்காக இது என்னோட ஸ்டைல், சரிங்களா? வெள்ளை குருமாவில் எல்லோரும் மல்லித்தூள் போடுவாங்களா அப்படின்னா எனக்கு தெரியாதுங்க. மல்லித்தூளில் நாங்கள் எல்லாமே சேர்ந்து தான் அரைச்சிருப்போம். மிளகு ஜீரகம் எல்லாமே சேர்ந்து வறுத்து, அதாவது மிளகாத்தூள் மட்டும் இருக்காது, மிளகா மட்டும் இருக்காது, மிச்சப்படி எல்லாமே இருக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் மல்லித்தூள் மட்டும் இதில் போட்டுக்கலாம். வந்து நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன், ஒரு 100 கிராம்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு ஃபஸ்ட்டே பிளான் இருந்துச்சுன்னா, நீங்கள் எதுக்காக யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து மல்லித்தூள் போட்டே கூட வதக்கிக்கலாம். மல்லித்தூள் போட்டோன்னு உண்மையிலே சொல்கிறேன், ஜம்முன்னு ஒரு வாசமாக இருக்குது. அதுதான் நம்மளுக்கு குருமா பிடிக்கும், வெள்ளை குருமா. அதுவும் இந்த சிக்கனில் செய்கிறத விட மட்டனில் உருளைக்கிழங்கும் மட்டனும் சேர்ந்து ஒன்றா வேக வச்சு அதில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உண்மையிலே நிஜமாலுமே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக அதையும் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா மட்டனை ஃபஸ்ட்டே தனியாக கொஞ்சோண்டு இஞ்சி மட்டும் தட்டி போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி உருளைக்கிழங்கையும் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் அது கூடயே போட்டு வேக வச்சாலும் சரி, தனியாக வேக வச்சாலும் சரி, அதையும் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி இதே மெத்தட்லேயே நீங்கள் எடுத்து வச்சுருக்க மட்டனை இந்த நேரத்தில் சிக்கன் நம்ம எந்த நேரத்தில் போட்டோமோ அந்த நேரத்தில் போட்டுக்கோங்க. சிக்கன் அந்த மட்டன் வேக வச்ச தண்ணியவும் இது கூடவே சேர்ந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. உண்மையிலேயே ரொம்ப நிஜமாலுமே எம்மியாக இருக்கும். இது நல்லா கொஞ்சம் வேகட்டும், இது கொஞ்சம் வேகட்டும். இன்னும் இது நம்மளுக்கு தண்ணியாக தான் வேணும். ஏன்னா இது சப்பாத்திக்குன்னா இது ஓகே, நம்ம இட்லிக்கும் வேற கொடுக்குறோம்ல, அதனால வேண்டி இதுக்கு கொஞ்சம் தண்ணி தான் வேணும். நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். நீங்கள் இந்த புலாவ்லாம் சாப்பிட்டீங்கன்னா இந்த மாதிரி பக்குவத்திலேயே எடுத்துக்கோங்க, ரொம்ப தண்ணியாக போயிடும். இது வந்து நம்ம இட்லிக்கும் கொடுக்குறோம்ல, அதனால இட்லிக்குன்னா கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா தான் நல்லா அப்படியே நல்லா பிணைஞ்சு அடிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்ல, அதுக்காக. நிறைய பேர் கேட்பீங்க, தக்காளி போட வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. தக்காளியோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும் இதுக்கு. ஆனால் நீங்கள் தக்காளி போட்டீங்கன்னா என்ன பண்ணணும்னா, தக்காளியே கடைசியாக தான் போடணும், வதக்கவே கூடாது. அந்த தக்காளி வதங்கிச்சுன்னா அது கலர் சுத்தமாக மாறிடும், உங்களுக்கு கண்டிப்பாக மாறிடும். அதனால வந்து தக்காளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அரை கிலோவுக்கு ஒரு தக்காளி போட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் வதக்கக்கூடாது. வெங்காயம்லாம் போட்டு நம்ம சிக்கன் எடுத்து போடுறோம்ல, ஏதோ ஒன்று எடுத்து போடுறீங்கல்ல, அந்த நேரத்தில் எடுத்து போட்டு விட்டுறலாம். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் முடிக்கும் போது கூட நைஸாக நறுக்கி இப்படி போட்டுக்கலாம். கொஞ்ச நேரத்தில் அதோட எசன்ஸ் லேசாக இறங்கினா போதும், அதோட டேஸ்ட் உங்களுக்கு அந்த புளிப்பு தன்மை கிடைச்சிடும். ஆனால் நம்ம என்ன பண்ண போறோம்னா, இன்னைக்கு தக்காளியே போடல, நம்ம வந்து லெமன் ஜூஸ் தான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். சரியா? இப்போ நம்ம ரெண்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சரியா? இப்போ வந்து நான் இதில் வந்து ரெண்டு லெமன் நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு, இந்த ரெண்டு லெமனோட எசன்ஸு எடுத்து ஊற்றிக்கிறோம். ஏன்னா புளிப்புக்கு நம்ம எதுவுமே போடல, அதுக்காக வேண்டி. அதுக்கப்புறமா மல்லித்தழை, அப்புறம் கருவேப்பிலை. இந்த கடைசியா நீங்க இறக்கி வச்சு இந்த பச்சை கருவேப்பிலையை போடுறீங்க பாருங்க, இதுல உள்ள ஒரு வாசமே அவ்வளோ சூப்பரா இருக்கும். அதனால கருவேப்பிலை முடிச்சுட்டு அப்படியே இதை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிருவோம். ஒரு 1/2 அன் ஹவர் அளவுக்கு நல்லா இந்த உப்பு உரப்பெல்லாம் சார்ந்தோடனே அப்படியே எடுத்து நீங்கள் பரிமாறினீங்கன்னா எம்மியான ஒரு குருமா, ஒயிட் குருமா. அவ்வளோதான்ப்பா. அப்படியே இதை அப்படியே வச்சிருவோம். இனிமே இதுக்கப்புறம் வந்து அடுப்பு எப்பயும் லெமன் ஊற்றணும்னு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ஆஃப் பண்ணோன்னே அவ்வளோதாங்கப்பா. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லவும். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.